போயிட்டோம்னா அப்புறம் தான் அந்த வேலை கவனிக்கணும்.
சரிக்கா சரிக்கா.
இங்கிட்டு வந்தோம்னா இந்த வேலை தான். இதுக்கு பெரிய பூ இவ்வளோ பெருசா ஒரு பூ தப்போம் முந்தாங்கிக்கு. இந்த முந்தாங்கி முடிஞ்சோடனே இந்த எங்கனக்குள்ள வரும் பூ பூரா.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ
அந்த பூ ஒன்று ரெண்டு இவ்வளோ பெருசா தப்போம் ரெண்டு.
ஆ ஆ
அப்புறம் வந்து சின்ன பூ தப்போம். இதுக்கு முந்தாங்கி கீழே தொங்கும்ல பின்னாடி, அதுக்கு வந்துடும் இது. இதுக்கு வேணா ஜாக்கெட்டு இது.
சரிக்கா சரிக்கா.
இதுக்கு வந்து இப்போ வந்து இந்த அரக்கு கலர் அடிக்கிறோம் ஃபுல்லா அந்த கலருக்கு.
ஆ ஆ
இது முந்தாங்கியனால ஒரே கலர், அதுக்கு கலர் மாறிடும், டபுள் கலரா சைனிங்கா வர்ற மாதிரி அது மாதிரி.
அந்த கலர் கொடுக்குறது நீங்களே இல்லை நீங்களே செட் பண்ணுவீங்களா இல்லை அவங்க ஓனர் செட் பண்ணுவா?
நாங்களே சுத்திடுவோம். வந்தா கெட்டா வந்தா எங்களுக்கு நூல் கொடுத்துருவாங்க, மொராட்டில் நூல் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
நாங்க வந்து அது டப்பாவில சுத்தி அப்புறம் கெண்டாவில சுத்தி இந்தா நாடா இதுல வச்சுதான் அடிப்போம்.
ஆ ஆ
இந்த வருங்க நாடா, இந்த இதை வச்சு சுத்தி இதை தான் அடிப்போம் நாங்க.
ஓ
இதுல சுத்தணும். இதுக்கு 3 பேர் வேலைக்கு வேணும் எங்களுக்கு.
ஆ
இது வந்து வெளியே சுத்த கொடுப்பேன் நான் டப்பாவுல. அப்புறம் நாங்க கெண்டா சுத்தி தான் அடிக்க முடியும், இது இல்லாம அடிக்க முடியாது.
ரொம்ப கஷ்டமான தொழிலாக இருக்குது.
ஆமா கஷ்டம்தான்.
கண்டிப்பாக அவங்க இறைவனை வந்து நல்ல வலிமையை தரணும். இறைவன் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரணும்.
ஆமா
வர்றவங்க மக்கள் இதை பார்த்துட்டு இனி கல்யாணம் காட்சி வரப்ப இவங்களுக்கும் ஆதரவு கொடுங்க.
ஆமா ஆமா.
கண்டிப்பாக அவங்க உழைப்புக்கு மரியாதை கொடுத்து அவங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் செய்வாங்க நினைக்கிற நம்பிக்கை அந்த பதிவு நான் போடுறேன்.
ம்
ரொம்ப நன்றிக்கா.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். ம். உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணும்னா ஏதாவது வேணும்னா எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு தரோம். ஆனால் தரமாக இருக்கும், நல்லா இருக்கும். சேலை எல்லாம் ஒரு சுருக்கம் வராது, ஒன்றுமே வராது. நீங்கள் பேர் போன மாதிரி அது நல்லா இருக்கும். எங்கே வாங்கினீங்க கேட்டால் பரமக்குடியில் இந்த இடத்துல வாங்கினோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.
உங்களுடைய கார்டு விசிட்டிங் கார்டு இருக்காக்கா?
விசிட்டிங்கெல்லாம் கிடையாது எங்களுக்கெல்லாம்.
நம்பர் சொல்லுங்க, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
விசிட்டிங்கெல்லாம் ஃபோன் நம்பர் சொல்லவா?
சொல்லுங்க, அப்படி சும்மா சொல்லுங்கள்.
75 98 25 24 48. இந்த ஃபோனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் ஆர்டர் பண்ணி தருவோம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான்.
சும்மா ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆ சரிங்க சார், ரொம்ப சார்.
வரேன் தம்பி.
ஆ bye sir.